தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னா, திரிபுராவில் வந்து ஒரு வாக்குச்சாவடியில் மொத்தமே ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்காளர்கள் மட்டும்தான் இருக்கிறான். அங்கே வந்து வாக்குப்பதிவு எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குப்பதிவு நடந்திருக்குங்கிறான். எப்படி இதெல்லாம் சாத்தியம்ங்கிறது நமக்கு தெரியல. தேர்தல் ஆணையம் மட்டும் முழுக்க முழுக்க எவ்வித முறைகேட்டிலும் ஈடுபடாமல் நேர்மையாக தேர்தல் நடந்தால் பாஜக வெல்லாது என்பதை பிஜேபி காரர்களுக்கு புரிந்திருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த தேசத்தையே ஒரு அதானி தேசமாக மாற்றியவர்கள் பாஜக காரர்கள். அதுவும் குறிப்பாக மோடி அவர்கள். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் அவர்களை பற்றி வந்து ராகுல் காந்தி பேசவில்லை? அவரை பற்றி பேசியதற்காக நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை நீக்குவதற்கு அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவர் பேசிய காரணத்தினாலதான் அவரை வந்து நீக்கம் செய்தார்கள். ஏன் நீங்கள் பேசவில்லை என்று சொல்லுகிற போது நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, அம்பானி அதானிகள் வந்து மோடியை கைவிட்டு விட்டார்களா? இது தோற்று போக போற கட்சி என்பது அவர்களுக்கும் தெரிந்து விட்டதா? அவர்களுக்கும் இவர்களுக்கும் நல்லுறவு இல்லையா? எதன் எதன் பொருட்டு இந்த விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார்? பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள், பாகிஸ்தானுக்கு பஸ் விட்டவர்கள், பாகிஸ்தானோடு நல்லுறவை பேண வேண்டும் என்று பேசியவர்கள் பாஜக காரர்கள். ஏன் நீங்கள் இன்னும் பாகிஸ்தானை பற்றி பேசுவது, பசுமாட்டை பற்றி பேசுவது, இதை கழித்து விட்டு உங்களால் ஏன் இந்த பத்தாண்டு காலத்திலே உங்கள் சாதனைகளை ஏன் உங்களால் சொல்லவே முடியவில்லை? இஸ்லாமியர்கள் ஒரு நாளும் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு வாக்குரிமையே இருக்கக்கூடாது என்று பாஜக நினைக்கிறது. இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிலே இரண்டாம் தர குடிமக்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு குடியுரிமை ரத்து செய்யப்பட வேண்டும், அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களே கிடையாது என்பதற்கான ஒரு கருத்தோட்டத்தை அவர்கள் நிறுவுவதற்கான ஒரு ஒத்திகை பார்க்கிறாங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய சமூக அரசியல் திறனாய்வாளர் எழுத்தாளர் திருமிகு Rajakambeeran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய பிரதமருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கிறது. அவருடைய ஆழ் மனதிலிருந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகராகத்தான் இன்றைக்கு முழுக்க முழுக்க பேசி கொண்டிருக்கிறார். குறிப்பாக வெளிப்படையாகவே மக்களிடம் ரெண்டு விஷயங்களை பேசியிருக்காங்க. ஒன்று, உங்களுடைய வாக்கு என்பது வாக்கு ஜிஹாத்துக்கா அல்லது ராமராஜ்யத்திற்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். பாஜக இன்னொரு ஆடும் கொடுத்திருக்கிறது, நீங்கள் வாக்களித்த பிறகு சந்தோஷப்பட போவது இந்தியாவா பாகிஸ்தானா, பாரதமா பாகிஸ்தானா அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. வெளிப்படையான மத துவேஷம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
ஜிகாத் என்பதனுடைய அர்த்தம் வந்து புனித போர் என்று அவர்கள் இஸ்லாமிய சொல்லாடலிலே சொன்னாலும் அடிப்படையில் அது எதற்கானது என்று கேட்டால் அது நீதிக்கான போராட்டம் தான் ஜிகாத். அப்ப ஜிகாத் நடக்கிறது, இந்தியா முழுக்க வந்து ஜிகாத்தினுடைய வாக்கு ஜிகாத் நடக்கிறது என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்தியா முழுக்க அநீதி இழைக்கப்பட்டவர்கள் நீதிக்கான போராட்டத்திலே இறங்கி இருக்கிறார்கள் என்றுதான் அதற்கு பொருள். எனவே வாக்கு ஜிகாத் என்று சொல்லுகிற அவருடைய அந்த வார்த்தைக்கு பின்னால் ஐம்பத்தி ஓரு சதவீத விவசாயிகளுக்கு ஆதார விலை தராமல் அவர்களை வந்து சாலைகளிலே தெருக்களிலே நிறுத்தி அவர்களை போராட வைத்தீர்களே. மணிப்பூர் பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்புணர்வு செய்து மக்களை வந்து நீங்கள் மிக கொடூரமான முறையிலே வந்து இனக்கலவரத்துக்கு தூண்டினீர்களே, அங்கு நடக்கிறதும் ஜிகாத் தான். ஜிகாத் என்று சொன்னால் நீதிக்கான போராட்டம் தான். மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதற்கு எதிராக போராடினார்களே, அதுவும் ஜிகாத் தான். எனவே ஜிகாத் என்கிற ஒரே ஒரு சொல்லாடலை வைத்துக்கொண்டு அது ஏதோ இஸ்லாமிய வன்முறைக்கு, இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கான சொல்லாடலை போல அவர் அதை பயன்படுத்துகிறார். உண்மையில் அதனுடைய பொருள் அது அல்ல, அது நீதிக்கான போராட்டம். எனவே இதையே இதையே வந்து பகவத்கீதையின் வார்த்தைகளிலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் வந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் வந்து அதற்கான போராட்டத்திற்கு நானே வருவேன் என்று சொன்னதாக சொல்வார்கள். அப்ப எல்லா சமயங்களிலேயுமே அநீதிக்கு எதிரான போராட்டத்திற்கு எதிரான குரல் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே இவர் என்ன நினைக்கிறார் என்றால், இஸ்லாமியர்கள், நான் என்ன கேட்கிறேன்னா, இருபது சதவீதம் தான் சிறுபான்மை மக்கள் இந்தியாவில், எண்பது சதவீதம் பெரும்பான்மை மக்களினுடைய பாதுகாவலன் நான், இந்துக்களினுடைய பாதுகாவலன் நான் என்று சொல்லுகிறவர் ஏன் இருபது சதவீத வாக்காளர்களை பார்த்து அச்சப்பட வேண்டும்? அரசியல் என்பதே, ஜனநாயகம் என்பதே எண்ணிக்கை தான். நீங்கள் என்ன எண்ணத்திலே இருக்கிறீர்கள் என்பது அடுத்து, உங்களுடைய கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடுலாம் அடுத்தது. அரசியல் என்பது எண்ணிக்கை தான். எல்லா அரசியல் கட்சிகளுமே பெரும்பான்மை மக்களுக்கான அரசியலை தான் செய்கிறாங்க. யாரும் சிறுபான்மை மக்களுக்கான அரசியலை செய்யவில்லை. என்னன்னா அடிப்படை நாகரிகம் என்னவென்றால், ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுகிற போது ஒரு குழந்தை இளைத்த குழந்தையாக இருக்கிறது என்றால் கூடுதலாக ஒரு வாய் சோறு ஊட்டுவார். தன் ஒரு சமூகம், ஒரு ஒரு நான் ஒரு தேசத்திலே அரசியல் அதிகாரமற்றவர்களாக சிறுபான்மை மக்கள் இருக்கிற போது அவர்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்று குறுகிய எண்ணம் இல்லாதவர்களாக இருந்த அன்றைக்கு அரசியல் சாசனத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் சிந்தித்திருக்கிறார். அதற்கு முன்பு மகாத்மா காந்தியிலே இருந்து இந்த சமய சார்பின்மை என்கிற ஒரு இந்தியாவை உருவாக்குவதிலே ஒரு நவீன சிற்பியாக இருந்த ஜவஹர்லால் நேரு வரைக்குமே அதை சிந்தித்திருக்கிறார்கள். அந்த கோட்டையை உடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை இவர் தொடர்ச்சியாக செய்கிறார். அதனுடைய உச்சபட்சமாக அவர் என்ன சொன்னாரு? பாகிஸ்தான் வந்து விரும்புது ராகுல் காந்தி பிரதமராகணும். யாரோ ஒரு தனிநபர் அல்லது அந்த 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 ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய கருத்தை வந்து சமூக வலைதளங்கள்ல ட்வீட் பண்ணியிருக்கிறாரு, எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார், அவ்வளவுதானே. அது எப்படி ஒட்டுமொத்த பாகிஸ்தானினுடைய, நான் என்ன கேட்கிறேன், பாகிஸ்தானுக்கு எதிராக போர் நடத்தியது யாருடைய அரசியல் காலத்தில் வந்து போர் நடத்தினாங்க? யாருடைய ஆட்சி காலத்தில் நடத்தினாங்க? முழுக்க முழுக்க பாகிஸ்தான் மீது போர் நடத்தியது காங்கிரஸ் காலத்தில் தானே. லால் பகதூர் சாஸ்திரி காலத்திலையும் இந்திரா காந்தி தான் என்ன செஞ்சாங்க, பாகிஸ்தான் என்கிற தேசத்தை வலிமை பெற விடாமல் அங்கு நடந்த ஒரு மொழி போராட்டத்தை, வங்க மொழி பேசுகிறவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்று கிளர்ந்து எழுந்த போது பங்களாதேஷ் என்கிற ஒரு நாடு உருவாவதற்கு காரணமாக அமைந்தது யாரு? இந்திய ராணுவம் தானே, அன்றைக்கு இந்திரா காந்தி தானே. அப்ப பாகிஸ்தானை வந்து இரண்டாக உடைத்ததே காங்கிரஸ் கட்சி.
இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கு அந்த நாடு பிரிவினை இந்த பக்கம் வங்கதேசமாக மாறுகிறது. அந்த சம்பவம் நடந்த பிறகு இந்திரா காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வரும்போது வாஜ்பாய் எழுந்து துர்கை என்று வர்ணித்தது அப்படிங்கிறது அவை குறிப்பில் இருக்கு.
அதாவது பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள், பாகிஸ்தானுக்கு பஸ் விட்டவர்கள், பாகிஸ்தானோடு நல்லுறவை பேண வேண்டும் என்று பேசியவர்கள் பாஜக காரர்கள்.
வாஜ்பாய் காரர்கள்.
அதை வந்து நம்ம தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் காலத்தில் நடந்ததுன்னா அவர்கள் காலத்தில் நடந்ததுன்னா ஏன் நீங்கள் இன்னும் பாகிஸ்தானை பற்றி பேசுவது, பசுமாட்டை பற்றி பேசுவது? இதை கழித்து விட்டு உங்களால் ஏன் இந்த பத்தாண்டு காலத்திலே உங்கள் சாதனைகளை ஏன் உங்களால் சொல்லவே முடியவில்லை? நான் இவ்வளவு சாதித்திருக்கிறேன், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கேட்பதற்கு ஏன் உங்களுக்கு முடியல? மிகச்சிறந்த, அதாவது ஜவஹர்லால் நேரு ஒருவரை தவிர யாருமே பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை வந்து பிரதமராக ஆட்சி செய்யலை. அவர் ஒருவர் தான் பதினேழு ஆண்டு காலம் பிரதமராக இருந்திருக்கிறார். அதுவும் கூட அவருடைய மரணத்திற்கு பின்பு தான், மரணத்தினால தான் அவர் பிரதமர் பதவி முடிந்தது. மக்கள் தொடர்ச்சியாக அவருக்கு மட்டும்தான் வாக்களித்திருக்கிறார். அந்த பெருமை, அந்த வரலாற்று பெருமை ஜவஹர்லால் நேருக்கு மட்டும்தான் இருந்திருக்கிறது. வேற எந்த ஆட்சியாளருக்குமே பத்தாண்டுகளை கடந்த அதிகாரத்தை வந்து அவர்கள் வந்து நீட்டித்தது என்பது வரலாற்றிலேயே இல்லை, இந்திய ஜனநாயக வரலாற்றிலே கிடையாது.
இன்னொரு பக்கம் பிரதமர் வாயிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தில் மற்ற சாதாரண நேரத்திலே வராது, அதானிக்கும் அம்பானியும் குறித்து ஏன் ராகுல் பேசவில்லை, அவங்க கிட்ட இருந்து டெம்போ டெம்போவா கருப்பு பணத்தை வாங்கிட்டாரா அப்படின்னு பேசியிருக்கிறார். எப்படி பார்க்க வேண்டியிருக்கு ஜி? அவங்க பேரெல்லாம் உச்சரிக்கிறது என்ன திடீர்னு ஒரு அத்தி பூத்தார் போல் நடந்திருக்கு.
அதானியை ஒவ்வொரு நாடாக அழைத்து சென்று பல நாடுகளிலே தொழில் தொடங்குவதற்கு உத்தரவாதம் அளித்து, வங்கி கடன்களை அளித்து, நிலங்களை எல்லாம் வந்து மிக சொற்ப தொகைக்கு வந்து நாடு நாட்டினுடைய மிகச்சிறந்த நிலங்களை எல்லாம் கொடுத்து, துறைமுகத்தை கொடுத்து, ஆமதாபாத்தினுடைய விமான நிலையம் வந்து வருமானம் வரத்தக்க கூடிய ஒரு ஆமதாபாத்தினுடைய விமான நிலையத்தை எல்லாம் அதானிக்கு தந்து முழுக்க முழுக்க இந்த தேசத்தையே ஒரு அதானி தேசமாக மாற்றியவர்கள் பாஜக காரர்கள். அதுவும் குறிப்பாக மோடி அவர்கள் இந்த குஜராத்திகளின் மீதான பாசத்தின் காரணமாகவோ என்னவோ தெரியவில்லை, அவர் வந்து மிகவும் அவர்களுக்கான சேவகராகவே மாறியிருந்தார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் அவர்களை பற்றி வந்து ராகுல் காந்தி பேசவில்லை? அவரை பற்றி பேசியதற்காக நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை நீக்குவதற்கு அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவர் பேசிய காரணத்தினால தான் அவரை வந்து நீக்கம் செய்தார்கள். அவர் அப்புறம் வந்து நீதிமன்றத்திலே போய் வழக்காடி மீண்டும் அவர் வந்து அந்த நாடாளுமன்றத்தில் அடி எடுத்து வைத்ததை நாடே பார்த்தது. இப்ப ஏன் நீங்கள் பேசவில்லை என்று சொல்லுகிற போது நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, அம்பானி அதானிகள் வந்து மோடியை கைவிட்டு விட்டார்களா? இது தோற்று போக போற கட்சி என்பது அவர்களுக்கும் தெரிந்து விட்டதா? அவர்களுக்கும் இவர்களுக்கும் நல்லுறவு இல்லையா? எதன் எதன் பொருட்டு இந்த விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார்? அதுவும் வந்து என்ன சொல்றாரு, லாரியில வந்து டெம்போல வந்து பணம். ஏன்னா காங்கிரசினுடைய வங்கி கணக்கே இவங்க முடக்கிட்டாங்க, அவர்களுக்கு செலவழிப்பதற்கு பணம் இல்லை. இந்தியாவிலே இரண்டு முதலமைச்சர்களை சிறைச்சாலையிலே வைத்து பூட்டி வைத்து விட்டு தேர்தல் நடத்துறாங்க, நாடாளுமன்ற தேர்தலை. அவர் எங்கேயும் தப்பித்து ஓடி விடுவாரா? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தலைமறைவு குற்றவாளி, அவரு அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்.
அவர் என்ன பிரஜ்வால் ரேவண்ணாவா? அவர் என்ன பிரஜ்வால் ரேவண்ணாவா நாட்டை விட்டு ஓடுறதுக்கு?
ஆமா, அப்ப பிரஜ்வாலை வந்து இவர்கள் தானே ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். வேற இவர்கள் அனுமதி இல்லாமல் எப்படி வந்து விமான நிலையத்தை தாண்ட முடியும்? அப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற பிரஜ்வாலை இவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, விமானத்தின் வழியாக அனுப்பி வைக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரங்களை. அப்ப இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஜனநாயக பூர்வமாக தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர்களை எல்லாம் சிறைச்சாலையில் பூட்டி வைத்து விட்டு எதிர்கட்சிக்காரனுடைய வங்கி கணக்கை முடக்கி வைத்து விட்டு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுவே ஜனநாயக விரோதம். ஒரு ஓட்டப்பந்தயத்துல சக போட்டியாளனுடைய கையையும் காலையும் கட்டி வச்சுட்டு நீனு ஓடு நானும் ஓடுறேன், யாரு முதல் பரிசு பெறலான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தமானதோ அந்த அபத்தத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, அப்ப இதற்கு என்னன்னா ராகுல் காந்தி மிக சிறப்பாக கேட்கிறார். என்ன பதிலடி கொடுக்குறாருன்னா, லாரியிலே வந்து கட்டுக்கட்டாக பணம் இறங்கியது என்று சொல்லுகிறீர்களே, வாங்கிய பழக்கத்தின் காரணமாக அனுபவத்தின் காரணமாக சொல்றீங்களா? ஏன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, தென் மாவட்டங்கள்ல எல்லாம் ஒரு பழமொழி உண்டு, தான் திருடி பிறரை நம்பாள்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ஏன் கையை திருடும் போது அவன் கையை எப்படி சும்மா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அதைத்தான் இவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்களைப் போலவே பிறரை கருதுவது அப்படிங்கிறது நற்பண்புகளுக்கு பொருந்தும். ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அம்பானியை வச்சு தானே நம்ம வந்து அரசியலுக்குள்ள இவ்வளவு பெரிய இடத்தை அடைஞ்சோம், அதானிகளை வைத்துக் கொண்டு தானே நம்ம தேர்தல் வெற்றிகளை அடைஞ்சோம், இவ்வளவு பெரிய விளம்பரங்களை பிரம்மாண்டங்களை உருவாக்கணும், வளர்ச்சி நாயகன் என்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து நம்ம உருவாக்கி இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்றோம். ஒருவேளை அவர்கள் வந்து கைவிட்டு விட்டு நாளைக்கு வந்து ஆட்சி மாற்றத்திற்கு பின்னால் போய்விடுவார்களோ என்கிற அச்சத்தை தான் அவருடைய உரையாடல் வெளிப்படுத்துகிறது.
இன்னும் ஒருபடி கீழே போய் பிரதமர் பேசியிருப்பது, திரௌபதி முர்மு அவர்களை அவர் தோலினுடைய நிறத்திற்காக, அவர் ஒரு கருப்பாக இருக்கிறார் என்பதற்காக காங்கிரஸ் கட்சி அவரை தோற்கடிக்க பார்த்தது அப்படிங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டு. இந்த மாதிரிலாம் எப்படி அவர் யோசிக்கிறாரு? இந்த இந்த இத்தனை முறை திரும்ப திரும்ப குடியரசுத் தலைவர் ஆன பிறகு அவமானப்படுத்தியது யார் அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் இருக்குல்ல.
அதாவது மடாதிபதிகளை அழைத்து கொண்டு போய் வந்து நாடாளுமன்றத்தை செங்கோல் வைத்து திறந்தார்கள். ராமர் கோயில் திறப்பு விழாவை பிரதமர் வைத்து திறந்தார்கள். மடாதிபதிகளை வைத்துக்கொண்டு பூசாரிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்திருக்கலாம், ராமர் கோயிலை திறந்திருக்கலாம். குடியரசுத் தலைவரை அழைத்து சென்று வேண்டுமானால் நீங்கள் வந்து நீங்கள் நாடாளுமன்றத்தை திறந்து, நீங்க என்ன செஞ்சீங்க, உல்டாவா என்ன செஞ்சீங்க, மடாதிபதியை வச்சு நீங்க வந்து நாடாளுமன்றத்தை திறக்கிறீங்க. இந்த பக்கம் பிரதமர் போய் தலைமை பூசாரியாக இருந்து ராமர் கோயிலை திறந்து வைக்கிறார். எல்லாமே உல்டா. அப்ப ஒரு குடியரசுத் தலைவரை அவமானப்படுத்தியது யார் என்பது உலகத்துக்கே தெரியும். ஒரு பழங்குடியின பெண்ணை வந்து நாங்கள் குடியரசுத் தலைவரை ஆக்கிவிட்டோம் என்று பெருமிதப்படுகிற போது, நான் ஒரு தலித்தை வந்து நான் ஜனாதிபதி ஆக்கினேன் அவர்கள் சொன்ன போது அவங்கள ஏண்டா தலித்து ஆக்கணும்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், சமூக நீதியை பேசுகிறவர்கள் கேட்கிறோம். அப்போ இது இதனுடைய விளைவு என்ன? எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஏதாவது ரோஜாப்பு வண்ணத்தில் இருக்கிறாரா? அவரும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
அவர் என்ன வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவரா? அவர் என்ன வந்து ஆங்கிலோ இந்தியன்? அவரு அவரும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். இன்னும் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்ப அவர்களை முன்னிலைப்படுத்துது காங்கிரஸ் கட்சி. கட்சியினுடைய தலைமை என்பது வேற. நீங்க குடியரசுத் தலைவர் என்பது உச்சபட்சமான அதிகார பதவி அல்ல. நீங்க பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களை பிரதமராக்குவோன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களை ஜனாதிபதி ஆக்குறீங்கல்ல, இந்தியாவிற்கு வந்து பாரத பிரதமர் வேட்பாளராக நாங்கள் ஒரு இஸ்லாமியரை நிறுத்துவோம்னு சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியாது. ஏன்னா அது அதிகாரம் மிக்க பதவி. குடியரசுத் தலைவர் என்பது அந்த அளவிற்கு அதிகாரம் மிக்க பதவி அல்ல என்கிற வித்தியாசத்தின் காரணமாகத்தான் ஒன்றை அவர்கள் காட்டுறாங்க. முதல் குடிமகன் அந்த கௌரவத்தை தருவார்களே தவிர உண்மையிலே அது அதிகார பதவியாக இருக்கும் பட்சத்தில் ஒருபோதும் அவர் யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள்.
இன்னும் சொல்ல போனால் அத்வானிக்கு பாரத ரத்னா கொடுக்கும்போது பக்கத்துல இவர் உட்கார்ந்துட்டு தான் இருந்தார். அத்வானி வயசானவர் உட்கார்ந்துருக்காரு, குடியரசுத் தலைவர் நின்றுட்டு கொடுக்குறாங்கன்னா பக்கத்துல சேர் போட்டு பிரதமர் உட்கார்ந்துருக்காரு. குடியரசுத் தலைவர் நிற்கும் போது இவர் எழுந்து நிற்கணுங்கிறது குறைஞ்சபட்சம் என்பது இல்லை. இவருக்கு வயசாயிருச்சா அவரை விடங்கிற கேள்வியும் வருது இல்லை. அப்ப அந்த அளவுக்கு தான் இருக்கு. ப்ராக்டிக்கலா அவங்களுக்கான மரியாதை என்னங்கிற கேள்விதான்.
அவர்களை பொறுத்தவரையில் எல்கே அத்வானிக்கான மரியாதை என்பது வேறு. அவருக்கு எந்த பதவியில் இப்பொழுது அவர் இல்லை என்று சொன்னாலும் அவர் உயர்ந்த மனிதர். அவர்களுக்கு குடியரசு தலைவராகவே நீங்கள் இருந்தாலும் நீங்கள் மதிப்புக்குரியவர் அல்ல என்பதுதான் சனாதன புத்தி அது. அதனாலதான் அவர்கள் வந்து அமர்ந்து கொண்டு செய்கிறாங்க. பழங்குடியின பெண்ணாக இருக்கக்கூடிய குரசி குடியரசு தலைவரை வந்து நிற்க வைத்து அவர்கள் செய்கிறாங்கன்னா என்ன காரணம்? அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சனாதனம் வேலை செய்கிறது. தான் ஆடாவிட்டாலும் தசை ஆடும் என்று சொல்வதைப் போல இவர்கள் எவ்வளவுதான் வந்து மாற்றங்களை குறித்து பேசினாலும் அதற்கு உள்ளுக்குள்ளே அவர்களுக்குள் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வர்ணாசிரமமும் சனாதனமும் அவர்களுக்குள்ளே வேலை செய்கிறது.
மோடியினுடைய மிக தீவிரமான மற்றும் ஒரு ஆயுதம் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால். முதல்ல இந்த வார்த்தையை பத்து வருஷமா மோடி சொன்னது கிடையாது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், ராகுல் பிரதமர் ஆனால், இப்படின்னு அவர் வாயிலிருந்து முதல்ல வார்த்தை வர்றதே அவர் அறியாம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டம் வெளியில வருதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவில் அந்த தீர்ப்பை ரிவர்ஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் மத்திய பிரதேசத்துல பாபர் பூட்டை கொண்டு போய் ராமர் கோவிலை பூட்டி விடுவார்கள்னு பிரதமர் பேசுறாரு. அப்ப கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்ட பிறகு இன்னும் சொல்ல போனால் அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு போக மாட்டோம் என்று இஸ்லாமிய சமூகத்தினர் முடிவெடுத்த பிறகு இன்னைக்கு அது சுமூகமாக ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறது. அது அது அந்த தீர்ப்பே ஏற்கத்தக்கதா விமர்சனத்துக்குரியதாங்கிறதெல்லாம் தாண்டி ரொம்ப நாள் பிரச்சனை ஆயிருச்சு. வேண்டாம் ஒரு நல்லிணக்கம் வந்துடட்டும் நினைச்ச பிறகு இதைத்தான் அவர் தொடுவார் என்றால் எப்படி பார்க்கறது சார்?
அதாவது கொரோனா காலத்திலே வந்து தௌஹீத் ஜமாத்காரர்களால் தான் வந்து கொரோனா பரவுகிறது என்கிற ஒரு கூச்சலை இவர்கள் போட்டார்கள், சங்கிகள் செஞ்சாங்க.
எல்லா முறையும் எது நடந்தாலும் அந்த பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போடுவது என்கிற வழக்கம் உடையதாக இவர்கள் இருந்தார்கள். வெள்ள பேரிடர் காலங்களிலே மசூதிகளிலே எல்லா சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் எங்கள் இடத்துக்கு வாருங்கள் என்று அவர்கள் அழைத்தார்கள். இப்பொழுது பல பேர் சமூக வலைதளங்களிலே சொல்லுகிறார்கள், பாபரு பா ராமருக்கும் இடம் தந்தார் பாபர் என்பதுதான் வரலாறாக மாறியிருக்கிறது. அதாவது ராமரினுடைய ராம காதை படித்தவர்களுக்கு, ராமாயணம் படித்தவர்களுக்கு தெரியும், பிறன்மனை நோக்காதவன் தான் ராமன். பிறன் மனை என்று சொல்வது மனைவியை மட்டுமல்ல, அடுத்தவர் சொத்தை அபகரிப்பது என்கிற கோட்பாட்டை வந்து ராமன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப பிறருக்கு உரிமையானதை தனதாக மாற்றிக்கொள்ள மாட்டார் தான் ராமர் என்று சொன்னால், நீங்கள் வந்து ராமருக்கான கோவிலை கொண்டு போய் பாபர் மசூதி இருந்த இடத்திலே கட்டுவது என்பது ராமருக்கு எதிரானதுல. முதல்ல ராமர் இதை முதல்ல ஏற்றுக்கொள்வாரா?
அவர் நினைத்திருந்தால் கிட்கிந்தைக்கும் அரசனாகி இருக்கலாம், இலங்கைக்கும் அரசனாகி இருக்கலாம். அவர் தான் ஜெயிச்சார்.
அப்ப அவர் என்ன செய்தார்னா, அரசு அதிகாரங்களை வந்து விட்டு விட்டு அவர் வனவாசம் சென்றார். நீங்கள் அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றுகிற வேலையை நீங்கள் செஞ்சீங்க. அதாவது ராமன் எத்தனை ராமனடி என்று திரைப்பட பாடலை வந்து கண்ணதாசன் எழுதினார். ஆனால் மோடி மட்டும்தான், பாஜக மட்டும்தான் தேர்தல் ராமன் என்பதை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் வளர்ச்சியின் நாயகன் என்பது அவர்களுக்கு வந்து ஒரு புழுத்து போன பொய்யாக போனதற்கு பின்னால் தேர்தல் ராமன் என்று காட்டினார்கள். ஆனால் அந்த தேர்தல் ராமனும் அவரை கைவிட்டு விடுகிறார் என்கிற நிலைமை வருகிற போதுதான் எப்படியாவது உசுப்பேத்தணுமேங்கிறக்காக பாபர் பூட்டை போட்டுருவாங்கன்னு சொல்றது மூலமா, எப்படி வந்து ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாங்களோ, எப்படி வந்து தங்கத்தையெல்லாம் வந்து பறிச்சு கொண்டு போய் தாலி அறுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாங்களோ, இந்த பொய் பிரச்சாரங்களினுடைய உச்சமாகத்தான் ராமர் கோவிலுக்கு பாபர் பூட்டு போட போகிறார்கள் என்று சொல்வதெல்லாம் யாராலும் நம்ப முடியாத அப்பட்டமான பொய். கொஞ்சம் கொஞ்சமாக அது அவருடைய தகுதியில் இருந்து, பிரதமர் என்கிற தகுதியிலே இருந்து, அவருக்கு அந்த தகுதி எப்போதும் இருந்ததில்லை, அப்படி இருப்பதாக நம்பிக்கொள்கிறவர்களுக்காக சொல்றேன், அந்த தகுதியிலிருந்து தரையிலே வந்து படுத்தே விட்டானையாண்ட மாதிரி மிகவும் தரக்குறைந்த விமர்சனங்களை, நாளாந்தர விமர்சனங்களை தொடர்ச்சியா பேசிட்டு வர்றார்.
இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசனுடைய சம்பல் பகுதியில் வாக்களிக்க வந்த இஸ்லாமியர்களை உங்களுக்கு இங்கே ஆதார் கார்டே செல்லாது அப்படின்னு சொல்லி பெண்களை விரட்டி இருக்கிறாங்க. ஆண்கள் வாக்களிக்க வந்தவர்களை போலீஸ் அவங்கள மிக மோசமாக நடத்தியிருக்கிறத அடித்து விரட்டி இருக்கிறார்கள், லத்தி சார்ஜ் பண்ணி விரட்டி இருக்கிறார்கள். அதோட இஸ்லாமியர்களினுடைய மட்டும் வாக்குரிமை இல்லாத ஒரு இடத்தை நோக்கி நகர்கிறதா அப்படிங்கிற கேள்வி வருது. இதை வந்து உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் சொல்லணும். வாக்குச்சீட்டை ஆதார் கார்டு சரியா இல்லையாங்கிறத போலீஸ் பார்த்ததே தப்புங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் சிறுபான்மையின மக்களுக்கு ஓட்டுரிமை இனிமேல் இருக்காது என்று இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா?
அது முழுக்க முழுக்க அவர்கள் இஸ்லாமியர்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக அவர்கள் வாக்களிக்கவே வரவே கூடாது என்கிற வன்முறையை அவர்கள் ஒரு பக்கம் தூண்டி விடுகிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க, பாஜக காரன் என்ன சொல்றாங்க, நாங்கள் தானே முத்தலாக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்தோம், இஸ்லாமிய பெண்களை நாங்கள் தானே பாதுகாத்தோம், இஸ்லாமியர்கள்லாம் கூட்டம் கூட்டமா வந்து எங்கிட்ட தானே சேர்றாங்க என்கிற பொய் பிரச்சாரத்தையும் இதே ஆட்கள் தான் சொல்றாங்க. அதுவும் ஒரே அதே வாய் தான், ரெண்டுமே இது வேற வாய் அது நார வாயின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இரண்டு குரல்களுமே ஒரே ஆள் தான் பேசுறான்.
அப்போ நீங்கள் முத்தலாக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்தோம்னு சொல்லி முஸ்லீம்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணி வாக்கு வாங்க வேண்டியதானே, ஏன் நீங்கள் போலீஸை வச்சு அடித்து விரட்டுறீங்க என்று சொல்லுகிற போது உண்மையில் என்னவாக இருக்கிறதுனா, இஸ்லாமியர்கள் ஒரு நாளும் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு வாக்குரிமையே இருக்கக்கூடாது என்று பாஜக நினைக்கிறது. இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிலே இரண்டாம் தர குடிமக்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு குடியுரிமை ரத்து செய்யப்பட வேண்டும், அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களே கிடையாது என்பதற்கான ஒரு கருத்தோட்டத்தை அவர்கள் நிறுவுவதற்கான ஒரு ஒத்திகை பார்க்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய அரசியலே முழுக்க முழுக்க இந்த பிளவுவாத அரசியல், வெறுப்பு அரசியல், அதைத்தான் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சு வர்றாங்க. அது உத்தரப்பிரதேசத்திலும் நடந்திருக்கிறது. ஆனால் சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நின்று விடுமா என்று கேட்பதை போலதான் நீங்கள் எவ்வளவு அட்டகாசம் செஞ்சாலும், எவ்வளவு வன்முறைகளை நீங்கள் தூண்டினாலும் உங்களுக்கு தோல்வி உறுதியாக இருக்கிறது. ஏனென்றால் எண்பது சதவீத இந்துக்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக துரோகம் இழைத்திருக்கிறீர்கள். அதைத்தான் ராகுல் காந்தி அம்பலப்படுத்துகிறார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு விஷயம் வைரல் ஆயிட்டு இருக்கிறது, போய் பூத்தை கேப்சர் பண்ணக்கூடிய வேலைகளை குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் பாஜகவினர் செய்திருக்கிறார்கள். இது வந்து வழக்கமாக தேர்தல் நேரத்தில் தள்ளுமுள்ளாகும் போது கேப்சர் பண்ணி கள்ள ஓட்டு போடுறதுங்கிறத அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்குமானா அதை சமூக வலைதளங்கள்ல லைவாகவே போடக்கூடியது என்ன மனநிலைங்கிற கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் ரெக்கார்ட் பண்ணி பேரப்பிள்ளையை கூப்பிட்டு போய் ஓட்டு பட்டன் அமைக்கு பாருன்னு வாக்கு விழக்கூடியதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எடுத்து பாஜகவினரே வெளியில போடுறாங்க அப்படின்னா பொது வெளியில நாங்கள் அதை போடுறோம் என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு உணர்வாக இருக்கிறதா? இப்போ வட இந்தியாவில் தேர்தல் என்னவா நடக்குதுங்கிற ஒரு அச்சமும் வருது இல்லை.
தேர்தல் ஆணையத்துக்கும் அவர்களுக்குமான உறவு எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், அந்த இவிஎம் மிஷினை கொண்டு வந்து குழந்தைகள் விளையாடுகிற அளவிற்கு ஒரு விளையாட்டு பொம்மையை போல வந்து இவிஎம் மிஷினை பயன்படுத்த முடியும் என்கிற அளவிற்கு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் ஒரு பக்கம். அப்போ முழுக்க முழுக்க என்ன ஆகிவிட்டதுன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னா, திரிபுராவில் வந்து ஒரு வாக்குச்சாவடியில் மொத்தமே ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்காளர்கள் மட்டும்தான் இருக்கிறான். அங்கே வந்து வாக்குப்பதிவு எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குப்பதிவு நடந்திருக்குங்கிறான். எப்படி இதெல்லாம் சாத்தியம்ங்கிறது நமக்கு தெரியல. இப்போ வந்து காசர்கோடில் மாதிரி ஒரு முறை பட்டம் நமக்குன்னா ரெண்டு முறை வந்துச்சுன்னு சொன்னது மாதிரி இது மாதிரி செட்டிங் பண்ணுறாங்களா, சாஃப்ட்வேர் வச்சு மாத்துறாங்களா என்கிற பல வகையான கேள்விகள் அதற்குள் இருக்கிறது. அப்போ தேர்தல் ஆணையம் மட்டும் முழுக்க முழுக்க எவ்வித முறைகேட்டிலும் ஈடுபடாமல் நேர்மையாக தேர்தல் நடந்தால் பாஜக வெல்லாது என்பதை பிஜேபிக்காரர்களுக்கு புரிந்திருக்கிறது. அதனால தான் தேர்தல் ஆணையத்தில் அவர்கள் தொடங்கும் போதே எப்படி வந்து ஒரு நீதி அரசரை இல்லாமல் செய்துவிட்டு சந்திரசூட் இருக்கக்கூடாது என்று அவர்கள் எப்படி நினைத்தார்களோ, அதே போல அவர்கள் முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த பின்புதான் அவர்கள் தேர்தலை அறிவித்தார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பேசி இவர்கள் தான் ஏழு கட்ட தேர்தலை வந்து அறிவித்தார்கள். அப்ப இவர்களுக்கும் தேர்தல் ஆணையத்திற்குமான இந்த கள்ளக்கூட்டு என்பது தொடர்ச்சியாக நடைபெறும் பட்சத்தில் இந்த ஜனநாயக நாட்டில் இது என்னவாக மாறும் என்கிற அச்சம் வந்து உண்மையான ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு இருக்கிறது.
அதுல பார்த்தீங்கன்னா இந்த மூணு கட்டம் முடிஞ்சிருக்கிறதுல முந்நூறு தொகுதிக்கு நடந்திருக்கு. அடுத்த நாலு கட்டத்துல இருநூத்தி நாற்பது தொகுதிக்கு நடக்க போகுது. முந்நூறுக்கு மூணுன்னா இருநூத்தி நாற்பதுக்கு நாலு கட்டங்கிறதெல்லாம் நமக்கு என்ன கணக்குன்னே தெரியல.
இல்லை, பிரதமர் அவர்கள் வந்து வலம் வருவதற்கு தோதாக அவர் பிரச்சாரம் செய்வதற்கு அது இன்னொரு கொடுமை என்னன்னா, இவர் பிரச்சாரம் செய்ய செய்ய வாக்கு வங்கி சரிந்து கொண்டே இருக்கிறது. அதே மிகப்பெரிய கொடுமை. இவர் பேசுகிற ஒவ்வொரு முறையும் அவர் வாயத்தர் அவர் திருவாய் மலர்கிற போதெல்லாம் வாக்கு வங்கி சிதறுகிறது.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இப்போ அஞ்சு கூட்டம் பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா இவர் என்ன செய்யறார்னா, இவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் நடைமுறையில் அவர் என்னவாக இருந்திருக்கிறார்னா, பெரும்பான்மை இந்துக்களுக்கு அவர்கள் என்ன துரோகம் செய்திருக்கிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் எந்த சமூகம் அரசியல் அதிகாரமற்ற சமூகமாக இருக்கிறது, யார் கல்வியற்றவர்களாக இருக்கிறார்கள், அரசு ஊழியராக வருவதற்கு வாய்ப்பற்றவர்கள் யார் இருக்கிறார்கள், முன்னேறவே முடியாத சமூகமாக யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை கண்டறிவதற்கான வாய்ப்பாக அது மாறிவிடும். அப்படி கண்டறிந்தால் அவர்களுக்கான சமூக நீதியை எப்படி பெறுவது என்கிற கேள்வி வருகிறது. அப்போ முழுக்க முழுக்க உயர் சாதி ஆதிக்க சாதிக்காரர்கள் மட்டுமே உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருப்பது, ஊடகங்களிலே ஆட்சி செலுத்துவது, மிகப்பெரிய அதிகார மையங்களிலே நாடாளுமன்ற குழுவிலே வந்து அவர்கள் மட்டுமே இடம்பெறுவது என்பது மாதிரியான போக்கு அம்பலப்பட்டுவிடும் என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் ஜாதிவாரி கலவரம் வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பு வரக்கூடாது என்று பாஜக நினைக்கிறது.
இன்னும் சொல்லப்போனால் அது வந்துச்சு அப்படின்னா சிறுபான்மை மக்களுமே பிற்படுத்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதும் கூட அதன் மூலயமா வெளிவரலாம். அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏற்கனவே வழங்கப்பட்ட இடஒதுக்கீடே பிற்படுத்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு பல கமிஷன் ரிப்போர்ட்ஸ் தான் வந்ததுங்கிறத பார்க்குறோம். ஒரே ஒரு நிறைவு கேள்விங்க ஐயா, பிரதமரினுடைய உச்சபட்சமா இப்போதைக்கு உச்சபட்சம், அவர் ஒவ்வொரு நாள் பேச பேச படு பாதாளத்தை நோக்கி போறாரு. இதுக்கு மேலே கீழே போனார்னா அடியில இருந்து தண்ணி வருமா, எரிமலை குழம்பு வெடிக்குமான்னு தெரியாத லெவலுக்கு அவர் கீழே போயிட்டாரு. பா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்தியன் கிரிக்கெட் டீம்ல ஆடக்கூடியவர்கள் எல்லாம் மதத்தை பார்த்து தான் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு லெவலுக்கு போயிருக்கிறாப்புல. கடந்த காலத்தில் ஏதோ ஒரு கட்சி தான், பாஜக காங்கிரஸ் ரெண்டு பேர்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மத்திய பிரதேசத்தில் ஒரு ஐபிஎல் டீமை நாங்கள் வாங்குவோம், நம்ம ஸ்டேட்டுக்கு பேரில் டீம் இல்லைன்னுலாம் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் கிரிக்கெட் ரசிகர்களை கவர் எப்படி சொல்றாரு அவர்?
கிரிக்கெட்டை விளையாட்டாக பார்ப்பதுதான் ரசிகர்களுடைய வழக்கம். ஒரு நாடு இன்னொரு நாடோடு மோதுகிற போது அதை தேசபக்தியாக பார்ப்பது என்பதே ஒரு தவறான பார்வை. இந்தியாவினுடைய கிரிக்கெட் அணி கேப்டனாக அசாருதீன் போன்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்கள் அபாரமாக விளையாடி இந்தியாவினுடைய பெருமையை தலை நிமிரச் செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் யாரும் வந்து அசாருதீன் என்று பார்ப்பதில்லை. கிரிக்கெட்டிலே விளையாடுகிறவர் வந்து அவர் இம்ரான் கானா அசாருதீனா என்றெல்லாம் யாரும் பார்ப்பதில்லை. அவர் சிக்ஸர் அடிக்கிறாரா, ஃபோர் அடிக்கிறாரா, எவ்வளவு ஆக்டிவாக வந்து அவர் விளையாடுகிறார், விக்கெட், இதைத்தான் பார்ப்பார்கள்.
விக்கெட் எடுக்கிறாரா?
அப்போ விளையாட்டை வந்து தேசபக்தியாக பார்ப்பதும் தேசபக்தியவே ஒரு விளையாட்டாக பார்ப்பதும் பாஜகவினுடைய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. எல்லாவற்றிற்குள்ளேயுமே மதத்தை பார்ப்பது என்பது எல்லாரையுமே நான் வேட்டியை தூக்கி தான் பார்ப்பேங்கிற மாதிரியான ஒரு அவலமான அசிங்கமான அரசியலை பாஜக தொடர்ந்து செய்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய செயல்கள் தான் அவனுக்கான அடையாளமே தவிர அவன் எந்த பிறப்பிலே இருந்து வருகிறான் என்பது ஒரு நாளும் அடையாளமாக இருக்காது. பிறப்பின் அடிப்படையிலே மனிதர்களை பார்ப்பதுதான் வர்ணாசிரமம், அப்படி பார்ப்பதுதான் சனாதனம். அந்த சனாதனத்தை தான் இவர்கள் கட்டி காக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் தான் இந்த பிரதமரினுடைய இந்த மோசமான பேச்சுக்கள்.
பார்ப்போம் ஐயா, ஒரு விரிவான உரையாடல். தேர்தல் சார்ந்த நேரம் போயிட்டு இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க பிளவுவாதம், வகுப்புவாதம் இதை வைத்து கொண்டே நம்ம தூபம் போட்டு இந்த சமூகத்தை பிளவுபடுத்தினால்தான் நமக்கான அதிகாரம் என்பது இருக்கும் என்கிற எண்ணத்தினுடைய வெளிப்பாடுகளை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்க வேண்டிய அத்தனை பேரும் மௌனமாக இருக்கிறார்கள். மக்கள் அதை பார்த்தபடி இருக்கிறார்கள். இதுக்கான விஷயங்களை வரலாறு அவர்களை விடுதலை செய்கிறதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். இந்த தேர்தல் அடுத்த நூறு ஆண்டு இந்தியாவினுடைய பாதையை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை அதை சார்ந்து பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.